அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் தாழையிரா உதயநேசன் அவர்கள். அப்பா அப்பப்பா அப்பா இங்கே அற்புதம் தானே, எப்போதும் உயர்ந்த ஆற்றலின் சிகரமே, உலகில் அனுபவம் உடையதோர் புத்தகம், நலம் பேணிடும் நன்மையின் ஊற்று, பாரம் சுமந்து பாசம் பொழிந்து நேரம் காலம் தவறாத உழைத்து ஓய்வு மறந்து உறக்கம் துறக்கும் தந்தை எனும் உன்னத படைப்பே. தன்னலம் இல்லா தரணியின் வள்ளல் தவமின்றி கிடந்த வரமெனும் மகுடம். ஈன்றவள் மிஞ்சிய ஈர்ந்தமிழ் மொழி, ஆன்மாவில் நிறைந்த ஆருயிர் மொழியே, ஈன்றவள் மிஞ்சிய ஈர்ந்தமிழ் மொழியே. அழகும் செழுமையும் அன்பும் அறமும் பழகும் விதமும் பண்புடன் கொண்டவளே, முக்கனி சுவையிலும் முதன்மை ஆனவளே, எக்காலம் எமக்கு ஏற்றம் தருபவளே. இலக்கண இலக்கியம் இகத்திலே உடையவள், இலக்குகள் தந்து இமயத்தில் ஏறுபவள். இயலும் இசையும் இயல்பாய் வைத்து முயற்சிகள் அனைத்தும் முன்னேற்றம் அளிப்பவர். வள்ளுவல் வாழ்வினில் வாழ்வினை சொல்லிய துள்ளும் இதயங்கள் துடிப்பாய் திகழ்கிறாள். கற்கும் பொழுதினிலே கற்கண்டு சுவையாம், வற்றாத வளங்கள் வழங்கும் தமிழாம். மலை மொழியினும் மனதை கவர்ந்து மரபுகள் சத்தங்கள் மாறாமல் இருப்பவளாம். உதயமாகும் மனிதநேயம். வாயில்லா உயிருக்கு வாழ்த்தி பாடும்படி நீ இன்றி கன்றும் நீர்கதி ஆகும்படி. உலகம் இருளில் உழன்று தவிக்க நலமுடன் நல்லது நாளும் வேண்டுமடி. கருணையும் கனிவும் கண்களில் வைத்து கருணும் மனிதனை கரை சேர்க்க இணைவோம். உள்ளத்தில் கொஞ்சம் உதிக்கட்டும் மனிதநேயம். அள்ளியே அணைத்து அன்பை விதைப்போம். வாழ்வினை தேடி வாடி அலையும் ஆழ் மனம் அறிந்ததே ஆதவனாய் திகழ்வோம். நன்றி, வணக்கம்.